அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க. இறந்து அடிக்கடி எனக்கு கனவுல வருவாங்க, நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, நடக்கப் போவதை கூட சில சமயத்தில் சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு அவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டார்கள், இது எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இதுக்கு முன்னாடி கனவுகளை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இறந்தவர்கள் கனவில் ஏன் வரவில்லை, இறந்தவர்கள் கனவில் அழுவது ஏன், இறந்தவர்கள் கனவில் எதுவும் பேசாமல் இருப்பது ஏன், க இறந்தவர்கள் நீண்ட நாட்கள் கழித்து கனவில் வருவது ஏன் அப்படின்னு. ஸோ அதைத் தொடர்ந்து இறந்தவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டது ஏன் அப்படின்றதுக்கு பதில். அதாவதுங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். இப்போது நீங்கள் ஒரு ஆளுயர கண்ணாடிக்கு முன்னால் போய் நில்லுங்க. இப்போது கண்ணாடியில் நின்னீங்கன்னா உங்களுடைய உருவம் கண்ணாடியில் தெரியும், அப்படி தானே? ஆனால் அந்த உருவத்தை நீங்கள் பார்க்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? முதலில் நீங்கள் உங்களை கண்ணாடியில் பார்க்க வேண்டும், இல்லையா? உங்களுடைய கவனம் என்பது கண்ணாடியில் தெரியும் உங்களுடைய உருவத்தின் மேல் இருக்க வேண்டும். அப்போதான் அந்த உருவம் என்பது உங்களை பார்ப்பதை போன்ற ஒரு அனுபவத்தை பெற முடியும். இப்போ நீங்கள் கண்ணாடி முன்னால் போயிட்டு இப்படி பார்க்குறது இப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி உங்களுடைய கவனத்தை வந்து உங்களுடைய உருவத்தின் மேல் திசை திருப்பாமல் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்கே பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுடைய நிஜமாக தெரியும், இல்லையா? அது மாதிரி ஒருவேளை உங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து கனவில் வருவதை நிறுத்தி கொண்டதற்கான காரணம் உங்களுடைய ஃபோக்கஸில் சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கு, ஒரு டைவர்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம், அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பொதுவாக உங்களுடைய ஃபோக்கஸ் அவர்கள் மேல் இல்லைன்னு சொன்னாலே அவர்களுடைய கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் லூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஒரு அனுபவம் தான். அவர்கள் உங்களோட தொடர்பில் தான் இருக்கிறார்கள். எப்படி நீங்கள் வந்து கண்ணாடி முன்னால் நின்றுட்டு மேலே பார்க்கும்போது உங்களோட உருவம் தெரியலன்னா கண்ணாடியில் உங்களோட உருவம் இல்லைன்றது எடுத்துக்க முடியாதோ, அது மாதிரி உங்களுடைய கவனத்தை மேம்படுத்துங்கள். உங்களுக்கு மீண்டும் அவர்கள் வந்து அவர்களுடைய தொடர்பு என்பது எஸ்டாப்ளிஷ் ஆகலாம். இது ஒரு ரீசன். சரி, எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது? நீங்கள் வந்து கேள்வி கேளுங்கள், ஆஸ்க். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள், அவர்களுடைய நிலையை கேளுங்கள். நீ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க, எப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய அன்பை கொடுங்க, உங்களுடைய அவங்களுடைய சாந்திப்படுத்துதலை கொடுங்க. அதன் பிறகு அவர் உங்களுடைய கேள்விகளையும் கேளுங்க. எதெல்லாம் உங்களுக்கு ரெலவெண்ட் அண்ட் அப்ரோப்ரியேட்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அவசியமானது அத்தியாவசியமானது என்று அந்த கேள்விகள்லாம் கேளுங்க. அதன் பிறகு அப்சர்வ், கண்காணியுங்கள். உங்களோட நிஜத்தில் அது எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுது ஆகுது மேனிஃபெஸ்டேஷன் ஆகுது, எந்த வழியில் நீங்கள் கேட்டதுக்கு உண்டான பதில் என்பது வருகிறது அப்படிங்கிறத அனுபவத்தில் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போது நான் இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விதங்களில் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள்னு. அப்போது நீங்கள் கேள்வி கேளுங்கள், அதை அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த கேட்டதுக்கு உண்டான ஆன்சர் எப்படி வருது எப்படி வருதுன்னு ஒரு அவேர்னஸ்லேயே இருந்தீங்கன்னா அந்த தொடர்பை நீங்கள் மீண்டும் பெறுவீர்கள். இது ஒன்று.
ரெண்டாவது, அவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டாலும் வேறு எந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தொடர்ந்து பதில் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து அவங்க மேலே ஃபோக்கஸ் பண்ணும்போது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்பது அறிகுறிகள் இருக்குது. அதில் ஒரு அறிகுறி என்னென்னா கனவில் வருவது. ஆனால் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டாலும் உங்களுக்கு எந்த வழியில் உங்களுக்கு வழிகாட்டுதல் தர வேண்டியது அவசியமோ, whatever is relevant and appropriate, அவங்க அதை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுனாலையும் அப்சர்வ் பண்ணுறதுனாலையும் அட ஏற்கனவே நமக்கு நம்மளுடைய அன்புக்குரியவர்களிடமிருந்து தொடர்பு வந்து கொண்டு தான் இருக்கிறதுன்ற உணர்தலுக்கு நீங்கள் வரலாம். சரிங்களா? அதனால் கனவில் வருவதை நிறுத்தி கொள்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றம்னு இருக்க சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுக்கு மனக்குரலாக அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் கனவில் வருவதை காட்டிலும் மனக்குரல் உங்களுக்கு நல்லா இருக்கலாம். அப்போ உங்களுக்கு எது தேவையோ அதை செய்வாருங்கும்போது கனவில் வருவது இனி தேவையில்லைன்னு முடிவு பண்ணால் கூட அவர் வந்து அதை நிறுத்தி கொள்ளலாம். அது தப்புன்னு நம்ம டிஃபைன் பண்ண முடியாது, as long as you focus on them. சரிங்களா? ரெண்டாவது, உங்களுடைய கவனம் என்பது உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தை நோக்கி இருக்க வேண்டும். உங்களுக்கு எது முக்கியமோ அதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் உங்களுக்கு தரும் குறிப்புகளோ கனவுகளோ உங்களுடைய பிறப்பின் நோக்கத்திலிருந்து உங்களை டைவர்ட் பண்ணும், அது உங்களுக்கு தேவையில்லாதது, அவசியமில்லாதது, விதி நிர்ணயத்தில் குறுக்கீடு செய்யும்னு நினச்சா கூட அவர்கள் அந்த மாதிரி கனவில் வருவதை நிறுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்புண்டு. புரியுதுங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்வேன்னா, அவர்கள் வரவில்லை என்றால் நீங்கள் வந்து அதை நெகட்டிவாக டிஃபைன் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கேள்வி கேளுங்க, அதுக்குண்டான அப்சர்வேஷன் பண்ணுங்கள். ஆனாலும் உங்களுக்கு எது ஆர்வம் தருகிறதோ உற்சாகம் தருகிறதோ அதை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருங்கள். ஏன்னா உங்களுடைய பிறப்பின் நோக்கத்திற்கு ஏற்றவாறு தான் அவர்கள் பதில் தருவதை விரும்புவார்கள். உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு வியாபாரின்னு சொன்னால் உங்களுக்கு வியாபாரத்தில் அவங்க கைட் பண்ணுறது விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் தான் அவங்களுடைய விருப்பம் இருக்கும். நீ மேல் நோக்கி வர வேண்டும்னு. நீ என்ன நோக்கியே கவனம் செலுத்திட்டு இருந்தேன்னு சொன்னால் வியாபாரத்தில் வந்து நீ க்ரியேட்டிவாக இருக்கணும், இன்னும் இன்வால்வ்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்க அதுக்கு தான் புஷ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுடைய பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நகர வேண்டும் அப்படிங்கிறது கூட உங்களுடைய இறந்தவர்களோட விருப்பமாக இருக்கலாம். அதற்காக கூட இந்த வீடியோவை வந்து அவங்க ரிமைண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு காரணம். அடுத்த காரணம் என்னென்னா, இப்போது உங்களுக்கு அவர்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய விதி நிர்ணயத்தில் வேறு சில தெய்வங்கள் உங்களை இப்போது வழி நடத்த வேண்டும், வேறொரு குருமார்கள் வழி நடத்த வேண்டும், இல்லை மென்டர்ஸ், உங்களுக்கு ஒரு கோச், யாரோ ஒருத்தர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு வேறொருவருடைய வழிகாட்டுதல் வேண்டும்னு சொன்னால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அவங்க பிஹைண்ட் the scenes போயிடுவாங்க. யார் உங்களுக்கு பிரதான தெய்வமோ, இப்போ ஒரு ஆஞ்சநேயர் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு ஆஞ்சநேயருடைய வழிகாட்டுதலில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, நரசிம்மரோட வழிகாட்டுதலில் போயிட்டுருக்கீங்க, சிவாவுடைய வழிகாட்டுதலில் போயிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு எது ஆர்வமோ அதையே அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் உங் நீங்கள் வேறொரு தெய்வத்தால் வழிகாட்ட வேண்டும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேள்வியை கேளுங்கள், அதுக்கு அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. சம்டைம்ஸ் அவர்களிடந்து வராமல் வேறொரு பித்திருக்களிடமிருந்தோ தெய்வங்களிடமிருந்தோ கூட வரலாம், உங்களோட குலதெய்வத்திலிருந்து கூட வரலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு எது முக்கியம் என்பதை அது ஞாபகப்படுத்துறதாகவும் அமையும். ஸோ அதனால் அவர்கள் கனவில் குறிப்புகளை கொடுத்து குறிப்புகளை கொடுப்பதை நிறுத்தி கொண்டதற்கு இதுவும் ஒரு காரணம். நீ வந்து வேறொருவரால் இப்போது வழி நடத்தப்பட வேண்டும். அவங்க வந்து சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இப்போ இருப்பாங்க.
இப்போது வீட்டில் இருக்கிறீங்க, உங்களை நல்லா குழந்தையெல்லாம் கவனித்து உங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா வாத்தியார் தானே உங்களை கவனிப்பாங்க, அவங்க அம்மா அப்பா வந்தாலும் வெளியில் தான் நிற்பாங்க. அந்த மாதிரி, சரிங்களா? அடுத்தது, அவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டதுக்கு உங்களுடைய நம்பிக்கைகள், எதிர்மறை நம்பிக்கைகள் ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவதுங்க, இறந்தவர்களுடைய அலைவரி, இப்போ உங்களுடைய அலைவரிசை இறந்தவர்களுடைய அலைவரிசைக்கும் இப்போது அவங்க மனுஷனாக இருக்கும்போது இப்படி இருந்ததுன்னு வைங்க. இப்போ என்ன ஆகும்னா, அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய அலைவரிசையில் மாற்றம் நிகழும். அப்போது உங்களுடைய அலைவரிசை இப்படி இருக்கும், அவங்களோட அலைவரிசை இப்படி இருக்கும். அப்போது என்னென்னா, உங்களுடைய குறை, நீங்கள் வந்து இறந்ததுக்கு பிறகு அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்கள பற்றி நினைப்பீங்க, அவர்களும் உங்களை பற்றி நினைப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு அலைவரிசை ஒருங்கிணைவு இருக்கும். இப்போது என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள் என்ன பண்ணுன்னா உங்கள் அலைவரிசை குறைத்து விடும். அப்படிங்கும்போது அது என்ன பண்ணால், அலைவரிசை குறைக்கும் போது அவர்களால் உங்களை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படும், ஒரு டிஸ்கனெக்ஷன் வரும். டிவி ஆண்டனாவை ப்ராப்பராக டியூன் பண்ணிங்கன்னா தான் இங்கே சேனல் எடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, இறந்தவங்க இனிமேல் என்கிட்ட பேச மாட்டாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், நமக்கு அவங்களுக்கு தொடர்பு இல்லை, இதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்க மாட்டேன், பேச முடியாது அப்படின்னு சொல்லி இப்படி பல நம்பிக்கைகள் வந்து எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில் அது இயல்பாகவே உங்களுடைய கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணிடும். இல்லை சார், நான் வந்து அம்மா இருக்கிறத நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, என்னுடைய இறந்தவர்கள் அன்புக்குரியவர்கள் என் கூட தான் இருக்கிறான்னு நம்புறாலும் கூட, உங்களோட பிரதானமான நூறு சதவீத நம்பிக்கை என்னன்னு தான் அதில் நேர்மையாக இருக்கணும். இல்லை என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு போயிட்டாருங்கிறது தான் பிரதானமான நம்பிக்கை இருந்ததுன்னா அதுதான் ஜெயிக்கும். அப்போது அவர் இன்னும் ஒரு உயிரோடு இருக்கிறார், ஆத்மாவாக, உருவமற்ற ஆத்மாவாக. அப்படிங்கும்போது உடலாக குரலாக மட்டுமே அடையாளப்படுத்தி அவரை பழைய நபராகவே பார்த்துட்டு இருக்காதீங்க. புரியுதுங்களா? அவர் இப்போது ஆத்மசக்தியும் போது அவரை ஒரு ஆத்மசக்தியை மட்டும் பாருங்கள். ஸோ that உங்களுடைய கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து உங்களோட வைப்ரேஷனை ரைஸ் பண்ணுறதுக்கு இது உதவும். தவறான நம்பிக்கைகள் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, உங்களுடைய ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு உற்சாகம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு கலையிழந்த வாழ்க்கையாக வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா, இப்போ ஒரு கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த பூ பொட்டெல்லாம் வைக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுங்கும் போது களை இழந்துருவாங்க அவங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு ஹோப் போயிடும். அவங்க கணவனை மட்டுமே நம்பி இருப்பாங்க. இப்போ கணவர் இல்லைங்கும்போது வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சுங்கும்போது இதெல்லாம் அவங்களோட ஃப்ரீக்வன்சி நல்லா கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணி விட்டுரும். அப்போ நான் என்ன சொல்வேன்னா, உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. பிடிச்சதை செய்யும்போது தான் உங்களோட பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் போக முடியும். அந்த பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்லும் பாதையில் தான் நீங்கள் அவரையும் கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கும்போது உங்களுடைய உற்சாகமான மனநிலையில் இல்லாமல் நீங்கள் சோகமான மனநிலையில் இருக்கிறது, ஒரு கலையிழந்த ஒரு வாழ்க்கையை, ஒரு உற்சாகமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வது அவருடைய தொடர்பை அவர் நிறுத்தி கொள்வதைப் போல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அது ஒரு துண்டிக்கும் அனுபவத்தை தான் கொடுக்கும்போது நீங்கள் உற்சாகமாக இருங்கள். அப்போது இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? அவர்கள் கனவில் வருவதை நிறுத்தி கொண்டாலும் உடனடியாக ஒரு சந்தேகமோ உடனடியாக ஒரு எதிர்மறையோ வரக்கூடாது. இன்ஸ்டெட் நீங்கள் உற்சாகமான மனிதராக இருப்ப இருக்கிறோமா இல்லையா செக் பண்ணுங்கள். உற்சாகமான வாழ்க்கை வாழுங்க. ரெண்டாவது, நான் அவர்களுடைய மேல் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கேள்விகள் கேளுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள் எப்படி வருதுன்னு. பட் இருந்தாலும் உங்களுடைய ப்ரைமரி ஃபோக்கஸ் அப்படிங்கிறது வந்து எதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் வருதோ அதை நோக்கியே செல்லட்டும்.
டெய்லி வந்து அம்மாவை ப்ரே பண்ணிக்கலாம், இல்லை உங்களுடைய அன்புக்குரியவர்களை ப்ரே பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது அவர்கள் ஸ்மூத்தாக எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தகவலை தெரிவிக்க வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் அந்தந்த வழிகாட்டுதலை தெரிவிப்பார்கள். நீங்களும் வந்து அவங்கள இன்சிஸ்ட் பண்ண தேவையில்லை, ஏன் வந்து இன்றைக்கி வரல, ஏன் வந்து நான் கேட்ட கேள்விக்கு குறிப்பு தரலன்னு. They know what they are doing. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுமோ அதை அவங்க பண்ணுவாங்க, அது அவர்களுக்கு தெளிவு உண்டு. அப்படிங்கிறதுனால மனம் வந்து தெளிவாக இருக்கணும். சரிங்களா? இப்போ என்னோடய அம்மா வந்து இறந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நான் வந்து என்னோடய சேனல் சம்மந்தமாக, என்னுடைய ஞானம் சம்மந்தமாக எங்கள் எங்கள் அம்மாட்ட கேள்வி கேட்டேன்னா அவர்கள் வந்து என்னோடய உயர் பரிமாண தெய்வங்களை தான் சுட்டி காட்டுவாங்க, அங்கே கேளு அப்படிம்பாங்க. அப்போது ஏன்னா எனக்கும் அந்த தெய்வத்திற்கும் முன்னான உடன்படிக்கை, நான் வந்து அந்த உயர் பரிமாண தெய்வங்களால் வழி நடத்தப்படுகிறேன், அவர்கள் தந்த ஞானம் தான் அது, அதை நான் ஷேர் பண்ணுறேங்கும் போது இது லட்சக்கணக்கான பேர்த்த நான் ஹீல் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கும்போது அவ எங்கள் அம்மா வந்து அதில் குறுக்கிட விரும்ப மாட்டாங்க. அதே சமயத்தில் என்னோடய தங்கை இருக்காங்க அவங்க வீட்டில், அவங்களுக்கு எங்கள் அம்மா அதிகமாக குறிப்புகள் தருவாங்க. என்னை பற்றி அவங்க வந்து குறிப்புகள் கொடுக்குறது உண்டு. என் தங்கச்சி அடுத்து என்ன செய்யணுங்கிறது குறிப்புகள் உண்டு. ஏன்னா அவளை வழி பிரதானமாக வழி நடத்தும் தெய்வமாக எங்கள் அம்மா இருக்காங்க. ஆனால் என்னோடய பிரதானமான தெய்வம் அப்படிங்கும்போது உயர் பரிமாண தெய்வங்கள் தாங்கும்போது எனக்கு வந்து எப்போ ரெலவெண்ட் அண்ட் அப்ராப்ரேட்டோ அப்போ தான் பதில் சொல்லுவாங்க. இப்போ எதுவே என் தங்கச்சி என் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மாவோட வழிகாட்டுதல் ஜாஸ்தி ஃப்ளோ ஆகிறத நான் பார்ப்பேன். என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் கொஞ்சம் அமைதி காப்பாங்க. ஸோ it's kind of ஒரு ஒரு எப்படின்னா உங்களுக்கு அந்த கணத்தில் யாரிடமிருந்து தகவல் வர வேண்டுமோ அந்த தகவல் வரும். உங்களுடைய அன்புக்குரியவர்கள் எப்போ உங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்களோ அப்போ தெரிவித்து தெரிவிப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அதற்குரிய தகுதியில் இருந்தால் மட்டும் போதும். சரிங்களா? ஏன்னா உங்களோட மனம் இதை சுற்றி எந்த குழப்பத்துக்கும் போக வேண்டாங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுங்களா? இதில் ஒரு புரிதல் கிடைக்குதா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருக்கா சொல்லுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் இருக்குது, அதுக்கு ஆலோசனைகள் வேண்டும்னா நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது, மனத்தெளிவு கிடைத்திருக்கிறது, ஒரு புரிதலுள்ள மனிதனாக மாறிய மனிதனாக இப்போ ஒரு பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையானால், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அனைத்து மக்களையும் அன்புக்குரியவர்களை இறந்தவர்களிடம் சென்றடைய வேண்டும், மற்றவர்களும் என்னை போல் திருப்தி அடைய வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும்னு உளப்பூர்வமாக விரும்புனீங்க, அதுக்கு என்னோடய சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மேலே என்னோடய ஜிபே நம்பர் இருக்குது, அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இல்லைன்னா தெளிவின் வழிக்கு பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், இல்லை ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி உங்கள் கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். உங்களுடைய மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அதுவே என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை தரம் உயர்த்தி கொள்வதற்கான சரியான வழி நம்புகிறேன். சரிங்களா? அதனால் என்னை பற்றி ஒரு பர்செப்ஷன் பில்ட் பண்ணி நான் வசூல் பண்ண விரும்புறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் மாற்றத்திலிருந்து வரும் பொருள், உங்களோட உள்ளுணர்வு சொல்லு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் தாங்க, அதுவே எனக்கு சரியான ஒரு தொகை அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.